இது உங்கள் Tamil Malaysia TV. Tamil Malaysia தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மலேசியாவின் அறுசுவை என்ற புதிய நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியூடாக மலேசியாவின் வித்தியாசமான உணவு வகைகளை பற்றியும் அதே போல அறுசுவையான உணவு வகைகளை பற்றியும் நாம் தொடர்ச்சியாக காண இருக்கிறோம். மலேசியாவின் அறுசுவை வித்தியாசமான சுவையான உணவுகளுக்கு உத்தரவாதம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். எமது தமிழ் மலேசியா தொலைக்காட்சியை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் கீழிருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சென்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதனூடாக தொடர்ச்சியாக எமது அனைத்து புதிய நிகழ்ச்சிகளையும் நீங்கள் கண்டுகளிப்பதற்கான வாய்ப்பை பெறுவீர்கள். அதே போல இந்த நிகழ்ச்சியை உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் அனுப்பி வைப்பதன் மூலமாக அவர்களும் இதை பார்த்து பயன்பெறக்கூடியதாக அமையும். எமது நிகழ்ச்சியில் உங்களுடைய உணவகங்களும் இடம்பெற விரும்பினால் நீங்கள் எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். எம்முடைய தொடர்புகள் இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் நாங்கள் கொடுப்போம். அந்த தொடர்புகளோடு நீங்கள் தொடர்பு கொள்ளும் போது உங்களுடைய பகுதிகளில் வந்து உங்களுடைய உணவகங்களை நாம் இந்த நிகழ்ச்சியில் எடுத்துக்கொண்டு வர முடியும். இன்றைய நாளிலும் நீங்கள் பார்க்க இருப்பது Batang Kali moonkil biryani. Batang Kali moonkil பிரியாணியின் உரிமையாளர்கள் குமரன் சமந்தா தம்பதிகளிடம் இதை பற்றி நாம் கேட்கலாம். வணக்கம். முதலில் உங்களை பற்றிதான அறிமுகத்தோடு நாம் நிகழ்ச்சிக்கு செல்லலாம்.
தமிழ் மலேசியா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என்னை பற்றி சொல்லணும்னா என் பேர் வந்து குமாரன், அப்பா பேர் வந்து சுப்பிரமணியம், அம்மா பேர் வந்து சுசீலா. நான் பிறந்த ஊர் வந்து கோலப்பிஸ் பஹாங். இப்போது நான் வசிக்கின்ற இடம் வந்து சிலாங்கூர் மாநிலத்தில் இருக்கின்ற பத்தாங்கலின்ற ஒரு இடத்துல நான் வசிக்கிறேன். நான் இடைநிலை கல்வியை வந்து பஹாங் மாநிலத்தில் இருக்கின்ற பொதுத்தோட்ட தமிழ் பள்ளியில் படித்தேன். எனது உயர்நிலை கல்வியை வந்து நான் கோலப்பீஸில் இருக்கின்ற கிளிஃபர்ட் ஸ்கூலில் வந்து பயின்று முடித்தேன். எனக்கு திருமணமாகி ஐந்து வருடம் ஆயிடுச்சு. என் மனைவியின் பேர் வந்து சமந்தா.
எவ்வளவு வருடமாக நீங்கள் இந்த துறையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்?
சராசரி மூன்று வருடமாக நாங்கள் இந்த கேட்டரிங் தொழிலை செய்து கொண்டு இருக்கிறோம். கடந்த ஒரு வருடமாக moonkil biryani என்ற ஒரு வியாபாரத்தை மலேசியாவில் அறிமுகப்படுத்தி அதை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வரோம்.
இந்த moonkil பிரியாணியை மலேசியாவில் செய்ய வேண்டும் என்ற யோசனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
இது ஒரு நல்ல கேள்வி. இந்தியாவுக்கு சுற்றுலா பயணம் போயிருந்த போது இந்த moonkil பிரியாணியோட ஆர்வமும் சிந்தனையும் எங்களுக்கு அங்கேருந்து தான் கிடச்சிச்சு. இதை பற்றி கொஞ்சம் விரிவாக்கமாக என் மனைவி பேசுவாங்க.
தமிழ் மலேசியா தொலைக்காட்சி நேயர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நான் சமந்தா, Batang Kali Bamboo பிரியாணியின் நிறுவனர். இந்த வியாபாரத்தை பற்றி விரிவாக்கமாக நாங்கள் சொல்லணுன்னா, இரண்டாயிரத்தி பதிமூணில் இந்தியாவுக்கு நானும் என் கணவரும் சுற்றுப்பயணமாக போயிருந்தோம். அப்போது பிரியாணி, எந்த பிரியாணி சிறப்பான பிரியாணி இந்தியாவில் சாப்பிட்லான்னு கேட்டபோது எங்களது கார் ஓட்டுநர் வந்து நாகூரில் பிரியாணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அப்போது நாகூருக்கு சென்ற போது தான் எங்களுக்கு தெரியும் moonkil biryani வந்து அங்கே வந்து பேர் போன பிரியாணி அப்படின்னு சொல்லி. சமயம் நானும் என் கணவரும் அதை சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தப்ப எங்களுக்கு சில சிந்தனையும் ஆர்வமும் அங்கேருந்து வந்துச்சு இந்த வியாபாரத்தை தொடங்குறதுக்காக. அங்கே சென்ற சமயத்தில் எங்களுக்கு புது சிந்தனையாக மூங்கில்ல எப்படி பிரியாணி செய்யறதுன்னு அங்கே உள்ள நாகூர் மக்களுங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அங்கே கிடைத்த சில நுணுக்கங்களில் எங்களோட சாப்பாட்டு வகைகளை இங்கே நாங்கள் விரிவாக்கம் பண்ணிக்கிட்டோம்.
மிகவும் அருமையான ஒரு யோசனை தோன்றியிருக்கிறது. இந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கான நோக்கத்தை பற்றி கொஞ்சம் குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
திருமணமான புதுசில் வந்து எனக்கு சமையலோட நுணுக்கங்களை பற்றி தெரியாது. அவ்வளோ சமைக்கணுன்ற ஆர்வம் இருந்துச்சு. அப்போது அது வந்து மாமியார் மூலியமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதாவது திருமணமான அப்புறம் தான் அந்த சமையலோட நுணுக்கங்களை வந்து நான் கற்றுக்கிட்டேன். கணவர் வந்து வித்தியாசமான சாப்பாடுகளை விரும்பி சாப்பிடக்கூடியவர். அப்போ அந்த சமயத்தில் தான் நாங்கள் இந்தியாவுக்கும் போயிருந்தோம். அந்த நேரத்தில் தான் அந்த moonkil பிரியாணியை சாப்பிடக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு அங்கே அமைந்தது. அந்த நேரத்தில் இதை கணவருக்கும் செய்து கொடுக்கணுன்ற ஆர்வமும் எனக்கு வந்தது. வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்த உடனே வீட்டில் உள்ளவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க. கணவருக்கும் சமைத்து கொடுத்து போக வீட்டில் உள்ளவங்களுக்கும் இந்த moonkil பிரியாணியை நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தினோம். அவங்களுக்கும் பிடித்ததுனால தான் இதை ஏன் ஒரு வியாபாரமாக வியாபார நோக்கில் நாங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இதை ஒரு வியாபாரமாக நாங்கள் இந்த ஒரு வருஷ காலகட்டமாக செஞ்சுக்கிட்டு வரோம். உணவகம் என்ற கருத்து வந்து முதல்ல நாங்கள் கையாளல. முதல் முதல்ல நாங்கள் ஆரம்பித்த ஒன்று வந்து வீட்டிற்கு வீடு விநியோக அமைப்பு, அதாவது டெலிவரி சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அதை தான் நாங்கள் வந்து முத முத நாங்கள் கையாண்டோம். அதுக்கப்புறம் வந்த வரவேற்புல தான் இந்த உணவகத்தை நாங்கள் ஆரம்பித்தோம்.
உங்களுடைய உணவகத்தில் மிகவும் வித்தியாசமான உணவு வகைகளை நீங்கள் சுவைக்க கொடுத்தீர்கள். மிகவும் அருமையாக இருந்தது. ஆகவே உங்களுடைய வித்தியாசமான உணவு வகைகளை பற்றி நீங்கள் நேயர்களுக்கு கொஞ்சம் குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
ஆஹ் இதை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் மிகவும் பிரயோசனமாக இருக்கும். அவர்களும் உங்களுடைய உணவகத்தை நாடி வருவதற்கு அது ஏற்புடையதாக இருக்கும்.
அதாவது சாதாரணமாக கோழி பிரியாணி, ஆடு பிரியாணி சுவைப்பாங்க. ஆனால் எங்கள் கடையில் மொத்தமே இருபத்து மூன்றுக்கும் மேற்பட்ட பிரியாணிகள் இருக்கிறது. சொல்லப்போனால் கோழி வறுவல் பிரியாணி, ஆடு வறுவல் பிரியாணி, கோழி கீமா பிரியாணி, ஆடு கீமா பிரியாணின்னு இப்படி இருபத்தி மூன்று வகைகள் பிரியாணிகள் வகைப்படுத்தலாம்.
என் மனைவி சொன்னது போல் எங்களது கடையில் வந்து அனைத்து வகையான கடல் உணவுகளையும் பிரியாணியாக நாங்கள் கொடுத்துட்டு வரோம்.
கடல் வகை உணவுகளை பிரியாணியாக எடுத்துக்கிட்டோன்னா நம்ம கடையில் நண்டு பிரியாணி, இறால் பிரியாணி, மீன் பிரியாணி, அப்புறம் புது விதமாக புது முறையாக இப்போ நாங்கள் கையாண்டிருக்கோம். மலேசியாவில் மு ரொம்ப முதல் முறையாக லாப்ஸ்டர் பிரியாணின்னு நம்ம கடையில் இப்போ வழங்கிட்டு இருக்கோம். அதுக்கான வரவேற்பு மக்களிடமிருந்து ரொம்ப சிறப்பான முறையில் வரவேற்பு வருது. நம்ம கடையில் வந்து அசைவ பிரியர்களுக்கும் பிரியாணி இருக்குது, சைவ பிரியர்களுக்கும் பிரியாணி இருக்குது. அசைவமாக எடுத்துக்கிட்டோன்னா கடல் வகைகள், இறைச்சி வகைகள் அப்படின்னு பிரிக்கப்படலாம். அதே போல் சைவ வகைகள் எடுத்துக்கிட்டோன்னா நம்மளோட சிறப்பே காளான் பிரியாணி தான். காளான் பிரியாணி. அப்புறம் இரண்டாவதாக இப்பொழுது ரொம்ப ரீ ரொம்ப ரீசனாக இப்பொழுது சமீப காலமாக ஃபேங்கி பிரியாணின்ற ஒன்று ஒரு சைவ பிரியாணியை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இதை இப்பொழுது தான் நாங்கள் வந்து செயலாக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். இன்னும் மக்கள் மத்தியில் நாங்கள் கொண்டு போகல. சாப்பாடோட தரமும் நாங்கள் இன்ன வரைக்கும் தற்காத்துட்டு வரோம். அதாவது இந்த ஒரு வருட காலமாக சாப்பாடோட தரத்தை கண்டிப்பாக நாங்கள் தற்காத்துக்கிட்டு வரோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த moonkil இந்த மூங்கிலை நாங்கள் ஒரே ஒரு தடவை தான் உபயோகிப்போம். இதை வந்து மறுசுழற்சி moonkil இல்லை. உதாரணத்துக்கு வாடிக்கையாளர்களுக்கு இதை நாங்கள் ஒரே ஒரு முறை தான் ஒரே ஒரு முறை தான் கொடுப்போம். அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் சரி சாப்பாடை, அல்லது இங்கே சாப்பிடு இங்கே உட்காந்து சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ஒரு முறை தான் நாங்கள் இந்த மூங்கிலை உபயோகிப்போம்.
உங்களுடைய வாடிக்கையாளர்களை பற்றி நீங்கள் குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
நம்ம உணவகத்துக்கு வந்து முதல் ஆதரவு கொடுக்கக்கூடியவங்க வந்து சுற்றுப்பயணிகள் தான். அதுலேயும் எடுத்துக்கிட்டோம்னா சிங்கப்பூர்லேருந்து வர சுற்றுப்பயணிகள்னு சொல்லலாம். கெந்திங்க்கு வரக்கூடிய சுற்றுப்பயணிகள் அவங்க என்ன செய்வாங்கன்னா, கெந்திங்க்கும் எங்களுக்கும், அதாவது பத்தாங்காலிக்கும் இருக்கிற இடைவெளி வந்து இருபது நிமிடங்கள் தான். அவங்க அந்த சமயத்தில் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, இந்த சுற்றுப்பயணிகள் நம்ம சாப்பாடை சுவைக்கிறதுக்குன்னே வந்து கண் உண இந்த உணவகத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க. முக்கியமாக வந்து சிங்கப்பூர்லேருந்து வரவங்க, ஜேபிலேருந்து வரவங்க, அப்புறம் பினாங்கிலேருந்து வரவங்க, இப்படி பல பல மாநி மாநிலத்திலிருந்து பிற இனங்கள், அதாவது தமிழர்களை தவிர்த்து பிற இன மக்களும் வந்து நம்ம உணவகத்தில் சாப்பிட்டுட்டு போகிறாங்க. எடுத்துக்காட்டாக யாரை சொல்லலாம்னா தாய்லாந்தீஸ் சொல்லலாம், தாய்லாந்துலேருந்து சார்ந்தவங்க. அப்புறம் வெள்ளைக்காரர்கள் கூட வந்து நம்ம கடையில் சாப்பிட்ருக்காங்க.
இவங்கெல்லாம் வந்து சுற்றுப்பயணிகள். சுற்றுப்பயணிகள் மூலமாக நம்மளுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. ஆனால் முக்கிய வரவேற்பு நம்மளோட இந்தியர்கள் இருந்து சொல்லலாம். அவங்க தான் நம்மளோட முதல் ஆதாரமே. அவங்களுக்கு நான் வந்து Batang Kali Bamboo பிரியாணிலேருந்து மொத மொத ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் நம்ம இந்தியர்களுக்காக, எங்களுக்கு பெரும் ஆதரவை கொடுக்கறதுக்காக.
நல்லது. இந்த மூங்கில்களை நீங்கள் எங்கிருந்து பெற்றுக்கொள்ளுகிறீர்கள்?
இந்த மூங்கிலை நாங்கள் வந்து காட்டில் வசிக்கக்கூடியவங்கள்ட்டேருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஒரு வாரத்துக்கு வந்து நாங்கள் குறைந்த ஐநூறுக்கு மேற்பட்ட மூங்கிலை அவங்கள்ட்ட நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். நாங்கள் சொல்கிற அந்த சைஸில் அவங்க எங்களுக்கு இந்த மூங்கிலை வெட்டி கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கான ஒரு மூங்கில். ஸோ இதுக்கான சைஸ் இந்த மாதிரி இருக்கும். இந்த பெரிய மூங்கில் வந்து ஐந்து பேர், நாலு பேர்லேருந்து ஐந்து பேர் வரைக்கும் இந்த பெரிய மூங்கிலில் சாப்பிட்லாம். இந்த பெரிய மூங்கில நாலு பேர்லேருந்து ஐந்து பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து சைஸ் நாங்கள் அவங்ககிட்ட கொடுத்து அவங்க எங்களுக்கு வெட்டி கொடுக்குற ஒரு இது. இந்த சின்ன மூங்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து நாங்கள் சைடிஷ்கள் வச்சுருக்கோம். சைடிஷ் ஐட்டங்கள், அந்த சைடிஷ்னு எடுத்துக்கிட்டோமா இப்போ மீன் பொரியல், சொத்தம் பொரியல், இந்த மாதிரியான பொரியல் ஐட்டங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சின்ன இந்த மூங்கில் வச்சு நாங்கள் கஸ்டமருக்கு கொடுக்குறோம்.
இந்த துறையில் நீங்கள் இவ்வளவு சிறப்பாக மலேசியாவில் நீங்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த துறையில் நீங்கள் இவ்வளவு தூரம் நீங்கள் சாதிப்பதற்கு உங்களுக்கு ஊக்கம் கொடுத்தவர்களை பற்றி நீங்கள் ஒரு சில வார்த்தைகளை குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
இந்த துறையில் எங்களுக்கு வந்து மென்மேலும் ஊக்கம் கொடுத்தவங்க வந்து நம்மளோட குடும்ப உறுப்பினர்கள் தான். அதாவது எடுத்துக்கிட்டோன்னா எங்கள் தாய் தந்தை, தாய் தந்தை வழியில் வந்த வியாபாரங்கள் என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க எல்லாம் காலகாலமாக இந்த கேட்ரிங் தொழிலில் இருந்தவங்க, சாப்பாடு தொழிலில் இருந்தவங்க. ஸோ அங்கேருந்து வந்த ஊக்கங்கள் தான் எங்களை இந்த அளவுக்கு எங்களை வளர்த்து விட்டுருக்கு.
வாருங்கள் நேயர்களே, திரு குமரன் அவர்களின் பெற்றோர்களிடம் திரு குமரன் அவர்களின் வளர்ச்சியை குறித்து நாம் கேட்டறியலாம்.
என் பெயர் சுப்பிரமணியம். என் மகன்தான் குமரன், மருமகள் சமந்தா. இருவரும் சேர்ந்து moonkil biryani moonkil பிரியாணியை வியாபாரத்தை துவக்கியிருக்காங்க. அதை பார்க்கையில எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இவங்க இந்த அதாவது வந்து குமரன் என் மகன் வந்து எங்களுக்கு வந்து ஆறு பிள்ளைங்க. இந்த ஆறு பிள்ளைங்களில் வந்து இவன் தான் மூத்த பையன். என் குடும்பத்தை இவன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான் இது வரைக்கும். நாங்கள் என்ன கஷ்டமாக இருந்தாலும் அவன் தான் எங்களுக்கு உதவிக்கிட்டு இருக்கார் இப்போ இது வரைக்கும். அதே நேரத்தில் இவங்க வியாபாரத்தில் வந்து முனைஞ்சி இந்த வியாபாரத்தை அவங்க துவக்கும் போது எங்களுக்கு மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது போல் இன்னும் சீரும் சிறப்புமாக வாழணும், அவங்க இன்னும் சிறப்பாக வரணும் என்ற ஆசை தான் எங்கள் மனசுக்குள்ளே குதிச்சுக்கிட்டு இருக்குது. தவிர அவங்க வெற்றி அடையணும் வெற்றி அடையணுன்ற எண்ணம் தான் எங்களுக்கு இருக்குது. இதுதான் என்னோடய ஆசையும் கூட.
வணக்கங்க, சுசிலா மணியம் பேசுகிறோம். இந்த moonkil biryani செய்கிறது வந்து எங்கள் பெரிய மகனும் மருமகளும் தான் செய்கிறாங்க. அவங்க இந்த moonkil biryani செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்ல வியாபாரம் ஓடுது, அது மன திருப்தியாக இருக்குது. ஒரு காலத்தில் அவர் சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாருங்க. வேலையும் சரி மற்ற இதுலையும் சரி ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு. எங்கள் மனசே கஷ்டமாக இருக்கும். அவர் கல்யாணம் பண்ணி இப்போ இந்த moonkil biryani ஆரம்பிச்சிருக்காங்க என் மருமக சேர்ந்து. அது எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க அப்பா கூட ரொம்ப பெருமையாக பேசுவார். ஏதோ பையன் இந்த வே இந்த இதில் ஆரம்பித்து நல்ல ஒரு இதுக்கு வந்திருக்கான். நாங்கள் வயசான காலத்தில் என் பெரிய பையன் என் பெரியம்மா நம்பி தான் இருக்கோம். நாங்கள் வயசான காலத்தில் அவர் தான் எங் எங்களுக்கு கை உதவி. அது எப்பவுமே நல்லா இருக்கணும். நம்ம தூங்கும்போது கூட நிம்மதியாக சந்தோஷமாக தூங்குறோம். ஏன்னா பையன் நல்ல நிலைமைக்கு வந்துட்டான்ட்டு நாலு பேர் பார்க்கும்போதே எங்கள் சொல்லும் போது எங்களுக்கு தாங்க பெருமை. என் மகன் உங்கள் மகன் நல்லா வளர்த்துருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நான் பொய் சொல்ல உண்மையாகவே. அன்றைக்கி கூட ஒரு ஆள் சொல்கிறாரு, நல்லா பெரிய பையன் நல்லா நல்ல இதில் வந்துட்டாருப்பா, கவலை இல்லைப்பா, நல்ல நிலம் நல்ல மூங்கில்னு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. எங்களுக்கு அது என்னன்னு தெரியாது. ஆனால் இவர் எடுத்து செஞ்ச பிறகு தான் தெரியுது அந்த தொழில் வந்து எவ்வளோ பெருமை காட்டுதுன்னு இப்போ தாங்க தெரியுது. எங்கள் மருமக வந்து ஒரு காலத்தில் சமைக்க தெரியாமல் இருந்தாங்க. அவங்க இப்போ சமையல் ஏன் எனக்கே அந்த சமையல் கூட எனக்கு தெரியல, அவங்க அவ்வளோ ஃபேமஸாக செஞ்சுருக்காங்க. ஃபேஸ்புக்கில் கூட மாமன் படம் அனுப்புவாருங்க. அதை பார்க்க பார்க்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா இருக்கணுங்க எங்கள் வாழ்க்கையில் வந்து என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். எனக்கு ஆறு பிள்ளைங்க, அந்த ஆறு பிள்ளைங்களும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கணுங்க. எங்கள் இதில் எங்கள் பெரிய மகன் இந்த வேலை இந்த moonkil தொழில் ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு மன சந்தோஷமாக இருக்குங்க. அங்கேருந்து வரும்போதே எங்களுக்கு இந்த கடையை தான் வந்து பார்க்கணுன்னு தாங்க மொதல் வந்து மொதல் வந்து கடையை தாங்க மொதல் பார்த்துட்டு போகிறோம். பார்த்துட்டு எப்படின்னு எல்லாம் விசாரிக்கும் போது எங்களுக்கு மனசு சந்தோஷமாக இருக்குங்க. எனக்கு தூங்கும்போது கூட பையன் moonkil biryani ஆரம்பிச்சிருக்கான், நல்ல முறையாக ஓடணும். சாமி கும்பிட்டா கூடங்க இந்த தொழில் நல்ல மாதிரி ஓடணும், நல்லா வியாபாரம் ஓடணும், நாலு பேர் பெருமையாக பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இதுதாங்க எங்கள் வாழ்க்கையில் வந்து வயசு வயசாகிற காலத்தில் கூட எங்களுக்கு சந்தோஷம் இதாங்க அப்படின்னு.
மலேசியாவில் எந்தெந்த இடங்களுக்கு விநியோகம் செய்ய முடியும் என்பதை பற்றியும், அதே போல் அவர்கள் எவ்வாறு உங்களிடம் முன்பதிவு செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் நீங்கள் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
அதாவது அலுவலகங்களாக இருந்தாலும் சரி, நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிற்கு இருந்தாலும் சரி, நம்ம ஆன் டைம் டெலிவரி சர்வீஸ்னு ஒன்று வச்சுருக்கோம்.
மனைவி சொன்னது போல் டெலிவரி சிஸ்டம் சொன்னாங்க. நாங்கள் வந்து இந்த மலேசியா முழு முழுதும் எங்களோட moonkil பிரியாணியை நாங்கள் டெலிவரி செஞ்சிகிட்டு இருக்கோம். அது எப்படி கேட்டிங்கன்னா, ஒன்றாவது வந்து பொது போக்குவரத்து பஸ்ஸு மூலியமாக, அந்த பஸ்ஸு மூலியமாக நாங்கள் டெலிவரி பண்ணியிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஜோஹர் கஸ்டமர்களுக்கு இந்த Bamboo biryani சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் எங்களோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அதுக்கான டீட்டெயிலை விலாவாரியாக உங்களுக்கு கொடுக்குறோம். நாங்கள் பஸ்ஸில் எங்களோட சாப்பாடு உங்களுக்கு வந்து அடையும்.
அதே போல் பினேங் மற்ற மற்ற இடங்களிலும் சரி, பஸ் மூலியமாகவும் சரி. இப்போ சிரமம்னு எடுத்திங்கன்னா ஒரு கஸ்டமர் ரெண்டு மூணு கஸ்டமர் வந்து சிரமனில் எடுத்தாங்க சாப்பாடு. எப்படி எடுத்தாங்கன்னா கேடிஎம் மூலியமாக நாங்கள் ஹாட் பாக்ஸில் போட்டு சாப்பாடுங்களை மூங்கில்ல ஹாட் பாக்ஸில் வச்சு அழகாக ரேப் பண்ணி ஒரு தம்பிகிட்ட கொடுத்து அனுப்பி அந்த சாப்பாடை கேடிஎம்மில் ஏற்றி மலிவான முறையில் அவங்க கண்டு கையில் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து டெலிவரி பண்ண முடியும். உங்களுக்கு என்ன வசதி, எப்படி உங்களுக்கு அந்த சாப்பாடு வந்து சேரணும் சொல்லுங்கள், அதே முறையில் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
நம்மளுடைய சாப்பாடு முன்பதிவு செய்யறதுக்கு கீழ்காணும் தொடர்பு என்னென்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதுபோல் வந்து நம்ம டெலிவரி செய்கிற சிஸ்டம் வந்து டாக்ஸி மூலியமாக, கிராப் மூலியமாக, அப்புறம் பொது சேவைகள் மூலியமாக, அதாவது என்ன கேட்டிங்கன்னா டூரிஸ்ட் பஸ் டூரிஸ்ட் பஸ்ஸில் வந்து முதல் செய்கிறோம். செகண்ட் வந்து பொது வாகனங்கள் எடுத்துக்கிட்டோன்னா கேடிஎம் மூலியமாக செய்கிறோம். அதாவது நிறைய பொது வாகனங்கள் மூலியமாக தான் நம்மளோட சாப்பாடுகள் வந்து முன்பதிவு செய்கிறவங்களுக்கு நம்ம அனுப்பி கொண்டு இருக்கிறோம். சாப்பிட்றவங்களுக்கு வந்து அதாவது விருப்பம் உடையவர்கள், முன்பதிவு செய்ய விருப்பம் உடையவர்கள் வந்து எங்களை வந்து இந்த வாட்ஸ்அப் தொடர்பு முறை மூலியமாக நீங்கள் எங்களை அணுகலாம். அதில் வந்து நாங்களை நாங்கள் வந்து எங்களுடைய அந்த சாப்பாடு வகைகளின் குறிப்புகளை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் அதை பார்த்து முன்பதிவு எங்ககிட்ட செஞ்சுக்கலாம். அதாவது டேக்அவேவாக இருந்தாலும் சரி, டெலிவரி சிஸ்டமாக இருந்தாலும் சரி, இல்லை இங்கே வந்து சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த வாட்ஸ்அப் அணுகுனா நீங்கள் க கண்டிப்பாக எங்களோட சுட சுட பிரியாணியை வந்து சுவைச்சு பார்க்கலாம்.
நீங்கள் அப்படி எதுவும் ஸ்பெஷலான பிரியாணி நீங்கள் சாப்பிட போகிறீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரியான பெரிய மூங்கில் எதுவும் சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு நாள் முன்னுக்கு முன்பதிவு செஞ்சுக்கிங்க. முன்பதிவு செஞ்சிட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கும் உங்களுக்கு நாங்கள் சமைச்சு கொடுக்கறதுக்கு. என்ன காரணம் அப்படின்னாக்கா நாங்கள் நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சிட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு இரண்டு மணி நேரம் டைம் எடுத்துக்கும் இதில் நாங்கள் உங்களுக்கு சாப்பாடை வந்து நாங்கள் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு.
நிறைய உணவகங்கள் வந்து பிரியாணி செய்வாங்க. ஆனால் பிரியாணி வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு இந்தியாவோட சாயலில் இருக்கக்கூடிய பிரியாணி வந்து தான் அதிகமான விநியோக, அதாவது வணிகர்கள் வந்து விரும்புவாங்க. நிறைய உணவகங்கள் வந்து பிரியாணி வந்து சமைப்பாங்க. ஆனால் எங்களுடைய உணவகங்களில் வந்து எது, அதாவது என்ன சிறப்புனா, நாகூரில் எப்படி நாங்கள் சாப்பிட்டோமோ அதே சாயலில் உள்ள பிரியாணியை தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். அதாவது இந்தியாவில் கிடைக்கக்கூடிய பிரியாணியை பிரியாணியோட தரத்தையும் சுவையையும் தான் இங்கே கொடுக்குறோம். சில பேர் வந்து சொல்லுவாங்க பிரியாணி பிரியாணின்னு வாங்க. ஆனால் நம்ம போய் அங்கே சாப்பிடும்போது தான் தெரியும் அது நெய் சாதம் மாதிரி இருக்கும். அதாவது அது அப்பார் அதாவது அதோட அப்பாற்பட்ட சுவையில் பிரியாணின்னா அது வந்து என்ன மசாலாவோட கலந்து இருக்கக்கூடிய சுவைகளை தான் நம்ம இங்கே வந்து மக்களுக்கு கொடுக்குறோம். இன்னொன்று என்னென்னா, நம்மளோட சாப்பாடுகள் வந்து இரண்டு மணி இரண்டு மணி நேரத்துக்கு மேலேயே அதாவது ஒரு சூடு நீர் நிரம்பிய பானையில் வந்து நம்ம வேக போடுறோம். இது வந்து இரண்டு மணி நேரத்துக்கு நம்ம வந்து இந்த சிஸ்டமை வந்து கையாளுறோம். அதாவது எப்படின்னா இந்த அமைப்பு இப்படி தான் இருக்கும். மூங்கில்ல வந்து இரண்டு மணி நேரத்துக்கு சாப்பாடு வந்து வேகப்பட வைக்குது. அதுக்கப்புறம் தான் நம்மளோட வாடிக்கையாளர்களுக்கு வந்து அதை நம்ம பரிமாறுறோம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஸ்பெஷலான விஷயம், நம்மள்ட்ட வந்து சாதாரண பிரியாணிகள் இல்லை, எல்லாமே வந்து ஸ்பெஷலான பிரியாணிங்க தான். அதனால தான் வந்து உங்களை வந்து அதாவது எங்களோட வாடிக்கையாளர்களை முன்பதிவு செஞ்சுட்டு நம்ம உணவகத்துக்கு வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறோம். அதாவது நீங்கள் எப்போவுமே சாப்பிட்ற அந்த கோழி பிரியாணி, ஆடு பிரியாணி, அதை தவிர்த்து வான்கோழி பிரியாணி, இறால் பிரியாணி, நண்டு பிரியாணி, இதெல்லாம் நீங்கள் சுவைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எங்களை முன்பதிவு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வித்தியாசமான சாப்பாடுகளை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக சுவைச்சு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் எப்போவுமே சாப்பிடக்கூடிய அந்த ஆடு பிரியாணியும் கோழி பிரியாணியும் தான் நீங்கள் வந்து சுவைச்சிட்டு போக முடியும் எங்கள் கடையில். நீங்கள் அதாவது வாடிக்கையாளர்கள் வந்து யோசிக்கலாம், எதுக்கு இந்த இரண்டு மணி நேரம் இடைவேளை வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து வெறும் சாதத்தை மட்டும் போட்டு இந்த மூங்கில்ல வேக வைக்கல, அரிசியோட கலந்த அந்த மசாலா, அப்புறம் அந்த இறைச்சி, அந்த சமைத்த இறைச்சியும் போட்டு இரண்டு மணி நேரம் நம்ம வேக வைத்தாதான் அந்த அரிசி மலர்ந்து பிரியாணியாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் வந்து உங்கள்கிட்ட வந்து முன்பதிவு செஞ்சுக்குங்கன்னு நாங்கள் சொல்லுறோம். முடிஞ்ச அளவுக்கு முன்பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக நம்மளோட பிரியாணி Batang Kali Bamboo பிரியாணின்றது வந்து ஒரு சுவையான சாப்பாடு, தரமான சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடு. இதை நீங்கள் கண்டிப்பாக சுவைத்து பாருங்கள். ஏன்னு என்ன கேட்டிங்கன்னா, சில பிரியாணிக்கு வந்து சில மசாலாக்கள் மசாலாக்கள் தான் போடுவாங்க. நம்ம வந்து பாரம்பரிய முறையில் வந்து சில மசாலாக்களை ஊர்லேருந்தே வாங்கி நம்ம இங்கே வந்து உபயோகிக்கிறோம். அதை நீங்கள் கண்டிப்பாக சுவைச்சு பாருங்கள் ஒரு வாட்டி.
ஓகே
அதே போல் முன்பதிவு செய்யாதவங்களுக்கும் வந்து நம்ம கடையில் சாப்பாடு கண்டிப்பாக இருக்குது. அதாவது ஆடு கோ ஆடு பிரியாணி, கோழி பிரியாணி, இது இரண்டு இது இரண்டு மட்டுமே தான் செய்யப்படும் அன்னாடிக்கும். முன்பதிவு எதுக்கு நம்ம செய்ய சொல்கிறோம்னா, உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்றதுக்காகத்தான் நம்ம முன்பதிவு செய்ய சொல்கிறோம். அதனால மறக்காமல் முன்பதிவு செய்யுங்க. அதே போல் நீங்கள் வந்து நேரடியாக சுவைக்கிறதுனாலும் நம்மளோட பிரியாணியை சுவைச்சிட்டு போகலாம். இப்பொழுது புதுசாக ரொம்ப புதிய முறையில் மூங்கில்லே சில சாப்பாடு வகைகளை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதாவது moonkil கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி சாரி moonkil கோழிக்கறி,
ஓகே பிரச்சனை இல்லை.
புதிதாக வந்து மூங்கில்ல வந்து சில சாப்பாடு வகைகளை வந்து நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதாவது moonkil கோழிக்கறி, moonkil ஆடு கறி, moonkil இறால் கறி, இப்படிப்பட்ட குழம்பு வகைகள், அதாவது குழம்பு வகைகளை வந்து மூங்கில்ல தயார் செய்து உங்களுக்கு வந்து சுட சுடன்னு நாங்கள் ஆ, வழங்குறதுக்கு ஆ, இருக்கோம். கண்டிப்பாக இதையும் முன்பதிவு செய்யுங்க. ரொம்ப புதிய முறையான சாப்பாடு முன்பதிவு செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க. எங்களோட சுவையும் தரமும் உங்களுக்கு தெரியும்.
இதை பார்த்து கொண்டிருக்கும் தமிழ் இளைஞர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள் அல்லது உங்களுடைய கருத்துக்களை பற்றி நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
இந்திய இளைஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆலோசனை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம தொடர்ந்து இப்போ செஞ்சிகிட்டு இருக்கோம் அந்த விஷயங்களை. அந்த ஃபுட் ட்ரக் ஓட்டுறவங்க வந்து நம்மகிட்ட வந்து பிரியாணி வாங்கிக்கிட்டு அவங்க போய் வியாபாரம் செய்கிறாங்க. ரெண்டாவது எடுத்துக்கிட்டோமா, இந்த தனியார் மாதர்லாம் இருக்காங்களே, இந்த லைசன்ஸ் உள்ளவங்க, அவங்க நமக்கு வந்து டெலிவரியாக அவங்க அவங்ககிட்ட வாகனம் இருக்குது அப்படின்னாக்கா அவங்க நம்மகிட்ட டெலிவரியாக வந்து நம்மளோட moonkil biryani எடுத்து போய் மற்ற ஆஃபீஸ் அந்த மாதிரி இடத்துங்கள கொடுத்து வராங்க. அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு நாங்கள் கொடுத்துருக்கோம்.
நீங்கள் உங்களுடைய இந்த உணவகத்தின் ஊடாக பல வேலை வாய்ப்புகளையும் கொடுத்து வருவதாக குறிப்பிட்டிருந்தீர்கள். நீங்கள் கொடுத்து வரக்கூடிய வேலை வாய்ப்புகளை பற்றி நீங்கள் கொஞ்சம் குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
இப்போ உள்ள இளைஞர் சமுதாயத்துக்கு, அதாவது இந்திய இளைஞர் சமுதாயத்துக்கு நம்ம ஒரு அதாவது வியாபார வேலை வாய்ப்பை திட்டத்தை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அதாவது நீங்கள் நீங்கள் உங்கள் சுய தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு ஆஹ், அதாவது மாடல் இல்லாமல் அப்படி எதுவும் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களை அணுகலாம். என்னென்னா food ட்ரக் வியாபாரம் செய்கிறவங்க அல்லது நீங்கள் ஒரு ஆஹ், சிறிய முறையில் வந்து உணவகம் வச்சுருக்கிறவங்க, அவங்க வந்து நம்மள்கிட்ட, அதாவது நம்ம உணவகத்திலிருந்து பிரியாணி எடுத்துகிட்டு போய் வி வி- விநியோகம் செய்கிறாங்க. அதாவது ஆஹ், உண்மையாலே உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா எங்களை வந்து உடனடியாக அணுகலாம். உம், அதாவது சாப்பாடு துறையில் என்னென்ன வியாபாரங்கள் விநியோகங்கள் செய்யலாம்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு ஆலோசனைகள் தருவோம். கண்டிப்பாக எங்களை அணுகுங்க. அம், இதனால உங்களுக்கும் உதவி பெற்ற மாதிரி இருக்கும், நீங்களும் ஒரு சொந்த தொழிலை செஞ்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கும் வியாபாரம் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
நாங்கள் நிறைய வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு காத்திருக்கோம். எங்களை நீங்கள் வந்து அணுகலாம். எப்படின்னா வந்து இப்போ தனியார் மாதர்கள்லாம் இருக்காங்கள்ல, அவங்களுக்கு வந்து நிறைய வேலை வாய்ப்பு நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். எங்களோட உணவகத்தில் எங்களுக்கு உதவியாக நின்று வேலை செய்கிறதுக்கு. மற்றபடி போதும்.
ஓகே.
தனியார் மாதர்கள் வந்து லைசன்ஸ் இருந்துச்சுன்னா, வாகனம் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்களை அணுகுங்க. உங்களோட சேவை எங்களுக்கு வேணும். டெலிவரி சிஸ்டம் டெலிவரி சிஸ்டம்க்கு வந்து நீங்கள் உங்களை அனுப்பலாம். நீங்கள் போய் எங்களோட சாப்பாடை உரிமையாளர்கிட்ட கொடுத்துட்டு பணம் வாங்கி கொண்டாந்து எங்கிட்ட கொடுக்கலாம். உங்களுக்கான டெலிவரி சார்ஜஸை நாங்கள் கொடுத்துருவோம். கஷ்டப்படுற குடும்பங்கள் யாரும் இருந்தாங்க நீங்கள் எங்களை அணுகுங்க. உங்களுக்கு வீடு வாய்ப்பு, உங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு, உங்களுக்கான வேலை வாய்ப்புங்கள்லாம் நாங்கள் கொடுக்குறோம் எங்களோட தொழில் இடத்துல.
கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே போட்டிருக்கோம். எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள்.
இன்றைய வாய்ப்பை வழங்கிய தமிழ் மலேசியா தொலைக்காட்சிக்கு எனது நன்றி வணக்கங்கள். இது மென்மேலும் போய் தமிழர்கள்ட்ட சேரணும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுடைய மேலான கருத்துக்களை இதன் கீழே இருக்கும் கருத்து தெரிவிக்கும் பகுதிகளில் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நல்லது, இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களுடைய உணவகத்தை நீங்கள் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் Malaysia டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tamil Malaysia subscribe பண்ணுங்க.